தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருப்பதை அடுத்து தமிழ்நாட்டில் அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்போது இடைவிடாது கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் ஆறுகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இரும்பு பாலம் பகுதியில் இருக்கக்கூடிய பாண்டியாறு புன்னம்புழா ஆற்றில் மழை நீரானது கரை புரண்டு ஓடுகிறது. கூடலூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மங்குழியாறு, காலம்புள்ளா ஆறு மற்றும் சிறு ஓடைகளிலிருந்து வரக்கூடிய ஆற்று நீரானது ஒன்றிணைந்து பாண்டியாற்றில் சேர்கிறது. தற்போது பாண்டியாறு புன்னம்புழா ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இதனால் கரையோர பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்று அடி உயர்ந்துள்ளது. நீர்மட்டம் முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ஐந்து அடியாக இருந்த நிலையில் தற்போது முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஏழு அடியாக அதிகரித்துள்ளது. கனமழையின் காரணமாக அணையின் நீர்மட்டம் கடந்த ஒரு மாதத்தில் இருபத்தி ஏழு அடி உயர்ந்துள்ளது. மேட்டுப்பாளையம் பில்லூர் அணை இரண்டாவது முறையாக அதன் முழு கொள்ளளவை எட்டியது. நூறு அடி கொள்ளளவு கொண்ட அந்த அணையில் தற்போது நீர்மட்டம் தொன்னூற்றி ஏழு அடியாக உள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை வெளுத்து வாங்குவதால் பொள்ளாச்சி ஆழியாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அடைமழையால் காடம்பாறை அணைக்கு நீர்வரத்து அதிகமாகியுள்ளது. அப்பர் ஆழியாறிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. சத்தியமங்கலம் பவானிசாகர் அணைக்கு வினாடிக்கு பதினேழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. தொடர் மழையால் கேரளாவின் திருச்சூரில் உள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. வெண்மேகம் போன்று காட்சியளிக்கும் நீர்த்துளிகளை காண சுற்றுலா பயணிகள் அங்கு படையெடுத்துள்ளனர். உடுமலைப்பேட்டை அருகே உள்ள அமராவதி அணை எண்பது அடியை நெருங்கியுள்ளது. விரைவில் முழு கொள்ளளவை அணை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதியான கேரள மாநிலம் தலையாறு, மறையூர், காந்தலூர் உள்ளிட்ட இடங்களில் பெய்து வரும் தொடர் மழையால் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணைக்கு வரும் முக்கிய ஆறுகளில் ஒன்றான பாம்பாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவில் கடவு பாலம் அருகே தண்ணீர் கரைபுரண்டு ஓடுகிறது.
முல்லை பெரியாறு அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பொழிவதால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் நான்கு அடிக்கு மேல் உயர்ந்துள்ளது. அணைக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்து வினாடிக்கு ஐந்தாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து கன அடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் அடியாக உள்ளது. அணையிலிருந்து குடிநீர் மற்றும் விவசாய தேவைக்காக வினாடிக்கு ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.